அபிராமி பட்டரை சிந்திப்போம், அன்னை ஆதிபராசக்தியான அபிராமி அன்னையை பற்றி சிந்திப்போம் என்று நாம் கிட்டத்தட்ட 100 பாடலை நிறைவு செய்திருந்தோம். இப்பொழுது அந்த நூலினுடைய பயன், 100 பாடல் பதிகங்களை பாடியதனால் பலன் என்ன என்று அபிராமி பட்டரை கேட்டால், இந்த நூலினுடைய பயன் அன்னை ஆதிபராசக்தி என்று குறிப்பிடுகிறார். இந்த நூலினுடைய மொத்த பயன் அன்னை ஆதிபராசக்தி. அன்னையை தினந்தோறும் தொழுது வந்தால், அவள் நாமத்தை சொல்லி வந்தால், அப்பதிகத்தை பாடி வந்தால் என்ன கிடைக்கும் என்று கேட்டால், தீவினை இல்லாத ஒரு நிலை கிடைக்கும். இப்போ தீவினை விலகிவிட்டால் நமக்கு நல்லதே நடக்கும். அப்போ தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம் என்று ஞானசம்பந்தர் பாடுகிறார். இப்போ இந்த பாடலுடைய நூலினுடைய பயனை சொல்லுவது என்பது தமிழருடைய மரபு. எந்த ஒரு நூலை எழுதினாலும் அந்த நூலினுடைய பயனை சொல்லுவது. குறிப்பாக ஆன்மீகத்தில் எந்த ஒரு நூலை எழுதுகின்றார்களோ அந்த நூலினுடைய பயனை கூறுவார்கள். அதே மாதிரி தான் இந்த ஒட்டுமொத்த நூலினுடைய பயன் அன்னையினுடைய தன்மை, அன்னையினுடைய முழு தன்மை என்று சொல்லுகிறார். பாருங்கள், அந்த பாடலை பார்ப்போம். ஆத்தாரை எங்கள் அபிராமி வள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாலை மாதுளம்பூ நிறத்தாலை புவியடங்க காத்தாலை அங்கனை பாசாங்குசமும் கரும்பும் கையில் சேர்த்தாலை, கரும்பும் கையில் சேர்த்தாலை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே என்று சொல்கிறார். ஆத்தாலை எங்கள் அபிராமி வள்ளியை, அம்மையாக இருக்கின்றவள் என்னுடைய தாய், அம்மா அப்படின்ற ஒன்று, அதான் அங்கே ஆத்தாள்னு சொல்கிறார். அந்த அபிராமி வள்ளி எங்கெல்லாம் நிறைந்திருக்கிறாள் என்று கேட்டால், உலகத்தில் எத்தனை உலகங்கள் இருக்கிறது என்று நமக்கு தெரிஞ்சது இந்த பூமி, நிலவு, சூரியன். ஆனால் நிறைய அண்டகங்கள் இருக்கிறது என்று சொல்கிறார். எத்தனை அண்டமெல்லாம் அப்படின்ற ஒரு வார்த்தையை முன்கிறார். இங்கே சிவபெருமானே உலகலாம் என்ற ஒரு சொல்லுக்கு எடுத்துக் கொடுக்கிறார் சேக்கிழார். எத்தனை உலகம் இருக்கிறது என்பது நமக்கு தெரியாது. அவர் எத்தனை உலகம் இருக்கிறதோ அத்தனை உலகத்திலும் அன்னையினுடைய இறைத்துளிகள் இருக்கிறது என்ற தன்மையை உணர்ந்திருக்கிறார் அபிராமி பட்டர். அன்னை என்பவள் நமக்கு வணங்குகின்ற சில வடிவமாக, சிலை வடிவமாக இருப்பவள் அல்ல. ஆதி பரம்பொருளாக அருட்பெரும் ஜோதியாக அணுவிற்கணுவாய் இருக்கின்ற ஒரு கருநிற ஜோதியிலிருந்து இறை துளிகளாக மிதந்து கொண்டிருக்கிறாள் அண்டவெளியில். அந்த சக்தியை தான் நாம் சுவாசித்து கொண்டிருக்கிறோம், அந்த சக்தியிடம்தான் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் என்ற கருத்தை அண்டமெல்லாம் பூத்தாலை என்றார். அண்டம் எல்லா இடத்திலும் எத்தனை அண்டங்களெல்லாம் இருக்கிறதோ அந்த அண்டங்களில் அவள் பூத்திருக்கிறாள் என்பதை சொல்லுகிறார். இங்கு தெய்வத்தன்மை எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கின்ற கருத்தை சொல்ல வருகிறார். மாதுளம்பூ நிறத்தாலை, அன்னை என்ன நிறம் என்று கேட்டால் சிகப்பு நிறம் அப்படின்னு சொல்றார்.
இந்த சிகப்பு நிறம் நமக்கு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியது, இரத்தமாக வரக்கூடியது. ரத்தத்தில் தான் எல்லா விட்டமின்ஸும் இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த சிவப்பு நிறம் போன்ற வெளிச்சத்தை கொடுக்க வல்லவள், இருளை நீக்க வல்லவள் அன்னை. புவி அடங்க காத்தாலை அப்படின்றார். அப்போ புவி அடங்காமல் இருந்ததா ஒரு அப்படின்ற ஒரு நிலை இருக்கு, கேள்வி வருது. அப்போது பூமியில் முதல்ல நெருப்பாக இருந்தது என்று அறிவியலாளர்கள் சொல்லுகிறார்கள். அது சாம்பலாக்கியது யார், மண்ணாக்கியது யார், பல்வேறு உயிரினங்கள் வருவதற்கு காரணம் என்ற கேள்விகளை நாம் கேட்டால் அதை அந்த பணியை செய்தவள் அன்னைதான். அந்த அருட்பெரும் ஜோதியாக ஆதி பரம்பொருளாக இருந்து அன்னைதான் செய்திருக்கிறார். தான் புவி அடங்கு காத்தாலை அப்படின்றார். அந்த அங்குச பாசங்கம் கையில் வைத்துட்டு அந்த 5 மலர்கம்பு மலர்கணைகளை கையில் வைத்து கொண்டிருக்கிறாள். இந்த 5 மலர் தான் 5 பூதங்கள், 5 மலர் இதழ்கள். அங்குசம் என்பது ஒரு அந்த 5 பூதங்களை அடக்குவதற்கு ஒரு அங்குசம் என்ற யானையை அடக்குவதற்கு எப்படி இந்த அங்குசத்தை வைத்த யானை ஏன் சொல்கிறேன்னா 5 தன்மை, 4 கால்கள் ஒரு முகம் உடையது. அப்படி அந்த 4 கால்கள் ஒரு முகம் எதை குறிக்கும் என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால் 5 பூதத்தை குறிக்கக்கூடியது. நம் கையில் வைத்து கொண்டு இந்த ஐம்பூதங்கள் கெட்டு போனால் மனிதர்கள், உயிரினங்கள் எல்லாமே 84,000 கோடி ஜீவராசிகள் இருக்கிறது என்று சொல்ல எல்லாம் கெட்டு போயிடும். எல்லாருக்கும் எல்லாவற்றையும் வழங்கக்கூடிய சக்தி அன்னையிடம் இருந்து கண்ட்ரோல், ரிமோட் கண்ட்ரோல் அவங்க தான் வச்சுருக்காங்க அப்படின்ற ஒரு கருத்தை இங்கே சொல்ல வருகிறார். அப்படிப்பட்டவள் இந்த 5 பூதங்களிலும் இயக்கி கொண்டிருக்கின்ற சக்தியாக அன்னை இருக்கிறாள். அவள் முக்கண்ணியை தொழுவார் குருதீங்கும் இல்லையே என்று சொல்றார். ஏன் இந்த இடத்தில் முக்கண்ணி அப்படின்னு சொல்றார்? 3 காலங்களை 3 கண்ணோடு அன்னை பராசக்தி கண்காணித்து கொண்டிருக்கிறாள். ஆனால் முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லை என்ற நிலையில் இந்த 3 காலத்தையும் 3 கண்ணாக இருந்து அன்னை கண்காணித்து கொண்டிருப்பதால் இந்த முக்கண்ணி என்ற நிலையிலும் அறிவார்ந்த சிந்தனையை உலகத்திற்கு கொடுப்பதனால் முக்கண்ணி என்ற நிலையிலும் அவர் சொல்லியிருக்கிறார். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். இந்த பாடலை நாம் நூல் முழுவதும் படிக்கவில்லை என்று சொன்னாலும் கூட இந்த பாடலை தினமும் ஒரு முறை ஓதி வருகின்ற பொழுது நமக்கு கண்டிப்பாக தீங்கு நம்மை விட்டு அழிந்து போகும். தீங்கு நினைப்பவர்களும் அழிந்து போவார். தீங்கு வராதவை பத்திரமாக நாம் நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.